அதான் இடம் இடம் பார்த்துட்டேன்.
சார், இது பெங்களூர் டு ஓசூர் கிருஷ்ணகிரி பைபாஸ்.
அதான் அதான் என்ன ரேட் சொல்லுங்க.
அதுலேருந்து ஒரு 55 ஏக்கரா இருக்குது. சாம்பல் பள்ளம். சாம்பல் பள்ளத்துலேருந்து, அதாவது பைபாஸ்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் சார்?
2 kilometre. 2 kilometre.
2 kilometre உள்ள sir.
கிருஷ்ணகிரி to Shoolagiri centre, Sambal Pallam.
Krishnagiri to Shoolagiri bypass, Sambal Pallam பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் இருக்குது.
Shoolagiri.
55 ஏக்கரா இருக்குது.
தலையே சுத்து.
ஒரு ஏக்கரனுடைய விலை வந்து 80 லட்ச ரூபா. மொத்தம் 55 ஏக்கரா இருக்குது.
ரேட்டை கேட்டால் தலை சுத்துது. நட்டா பண்ண போய் பண்ண கார் போடுறானே.
இதாங்க இடம்.
மாங்காய் தோட்டம்.
இடம் வந்து கம்பெனிஸ்க்கு யூஸ் ஆகும். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு, ஓசூர் பக்கம் சூளகிரி, கிருஷ்ணகிரியிலேருந்து சென்டரில் சாம்பல் பள்ளம். சாம்பல் பள்ளத்துலேருந்து அந்த பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் இருக்குது. உள்ளே மாங்காய் மரம்லாம் இருக்குது, சவுனாக தான் இருக்குது. இதாங்க இடம். தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 80 லட்ச ரூபா ஏக்கரா. ஃபைனல் உக்காந்தா கம்மி ஆகலாம். ஒரே பவுண்ட்ரி, ஒரே ஒருத்தர் கையெழுத்துக்கு. இது ஒருத்தர்கிட்ட தான் இருக்குது சொத்து. அதிகமான பேர்கிட்ட இல்லை, ஒருத்தர் தான் வச்சுருக்கார். வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த தார் ரோட்லேருந்து 30 ரோடு வருது.
ஆ ஆ ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்மளுக்கு டீலிங் நல்லா அந்த இதாகிடுச்சு. ஃபுல்லாக மார்க்கெட் பார்த்துன்னு நம்ம பண்ணலாம். ஃபில்டர் பண்ணலாம். ஆமாம் ஆமாம். அந்த இது சுத்தம் பண்ணி சொல்லியிருக்கிறேன்.
இதுதான் வழி இந்த நிலத்துக்கு.
ஸோ அவரும் வெட்டி எடுக்கும்போது பண்ணுறாரு.
பார்த்தீங்கன்னா 55 ஏக்கரா, ஒரே பவுண்ட்ரி,
அவர் தான் அவர் அதை க்ளீன் பண்ண சொல்லி சொன்னங்க.
80 லட்ச ரூபா ஏக்கரா.
அப்படிதான் பண்ணுறேங்க.
இதுதாங்க பவுண்ட்ரி. இது வந்து உள்ள சாம்பல் பள்ளம் தான்.
அது பண்ணிட்டு
2 கிலோமீட்டரில் தார் ரோடு. தார் ரோடு பாயிண்ட்லேருந்து ஒரு 50 மீட்டரில் சொத்து. 30 ரோடு, அந்த மண் ரோடு வந்து 30 அடி ரோடு. தார் ரோடுக்கு இதுக்கு எவ்வளோ தூரம் சார் இருக்கும்?
வரும் ஒரு 150 மீட்டர் வரும்.
ஒரு 300 500 அடி வரும்.
ஒரு 50 மீட்ரு வரும் சார்.
திருப்பதி எனக்கு ஃபோன் பண்ண சொல்ல.
50 மீட்டரா? 50 மீட்டர்னா கம்மி சார்.
200 மீட்டர் வரணும்.
ஃபார்மாலிட்டி சொல்கிறேன்.
அவ்வளோதான். நம்ம என்ன அளவுக்கு.
50 மீட்ரு. ஏக்கரா வந்து மொத்தம் ஏக்கரா 50.